வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கோயில் திருவிழாக்களில் பால் குடம் எடுப்பது ஏன், அதன் பலன்கள் என்ன என்பது பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். திருவிழா காலங்களில் கோவில்களில் பக்தர்களால் பால் குடம், பால் காவடி எடுக்கப்பட்டு கோவில் கருவறையில் உள்ள மூலவருக்கு பால் அபிஷேகமாக செய்யப்படுகிறது. கிராமங்களில் திருவிழாக்களின் போது முக்கிய நிகழ்வாக பால் குடம் எடுப்பதை நாம் பார்த்திருப்போம். இன்றளவிலும் பால் குடம் எடுக்கும் மக்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே வருகிறது. எதற்காக பால் குடம் எடுக்கப்படுகிறது, விரதம் இருப்பது எப்படி என்பதை பற்றி மேலும் பார்க்கலாம். திருவிழா காலங்களில் கோவில்களில் பால் குடம் எடுப்பதற்கு கையில் காப்பு கட்டி எட்டு நாள் விரதம் இருக்க வேண்டும். பால் குடம் எடுக்கும் நாளில் அருகில் இருக்கும் விநாயகர் அல்லது சிவன் கோவிலுக்கு சென்று மஞ்சள் நிற ஆடை அணிந்து சொம்பு, தீர்த்த குடம் போன்றவற்றில் கறந்த பாலை ஊற்றி அதற்கு பூஜை செய்ய வேண்டுமாம். பின்னர் அங்கிருந்து ஊர்வலமாக பால் குடத்தை எடுத்து வந்து திருவிழா நடக்கும் கோவிலில் வீற்றிருக்கும் மூலவருக்கு பாலை அபிஷேகத்திற்கு பயன்படுத்த வேண்டும். பால் குடம் ஏன் எடுக்கப்படுகிறது? கோவிலில் சிலைகள் அமைக்கப்படும் போது பீடத்தில் மருந்து பொருட்களை வைத்து சிலைகளை அமைத்திருப்பார்கள். அச்சிலைகளின் மேல் பால் போன்றவைகளை கொண்டு அபிஷேகம் செய்வதால் சிலையின் பீடத்தில் உள்ள மருந்து பொருட்களில் பால் கலக்கிறது. பின் அந்த அபிஷேக பால் கருவறையின் வெளியில் வைக்கப்பட்டிருக்கும் வடிகால் வழியாக வெளியே வரும். வடிகால் தொட்டியில் அபிஷேகம் செய்யப்பட்ட பாலை பக்தர்கள் எடுத்து பருகுவார்கள். இந்த அபிஷேக பாலை பருகுவதால் பல மருத்துவ பலன்களை பெறலாம் என்பது ஐதீகம். இதுதான் சிலைகளில் அபிஷேகம் செய்வதன் நோக்கம். இது போன்ற காரணங்களால் தான் பால் குடம் எடுக்கப்படுவதாகவும் நம்பப்படுகிறது. பலன்கள் என்ற ரீதியில் பார்த்தோமானால் வேண்டுதல்கள், நேர்த்திக்கடன், குடும்ப வளமை போன்ற காரணங்களால் பால் குடம் எடுக்கிறார்கள். அம்பிகைக்கு, ஆறுமுக பெருமானுக்கு நேர்த்திக்கடனாக பால் குடம் எடுப்பது வழக்கம். இது போன்ற நேர்த்திக்கடன்களின் வாயிலாக நம்முடைய வாழ்வில் ஏற்படும் துயரங்களில் இருந்து விடுபட இயலும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. பால் வெண்மை நிறம் உடையது. நம்முடன் பழகுபவர்கள் வெள்ளை மனம் படைத்தவர்களாக அமைந்து நமக்கு வெற்றியை தேடித்தர வேண்டும் என்பதற்கான பரிகாரமாக இந்துக்கள் இந்த பரிகாரத்தை பால்குடம் எடுப்பதை நேர்த்திக்கடனாக செய்து வருகிறார்கள். இந்த பால்குடம் எடுக்கும் நேர்த்திக்கடனானது இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் அதிகம் இடம்பெறுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.